RCB மற்றும் மும்பை இந்தியன்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் கூட கண்டிப்பாக இந்த முறை அவங்களால வந்து கப்பு வாங்க முடியாது. வழக்கம் போல் வந்து சிஎஸ்கே தான் இந்த முறையும் வந்து கப்பு வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஷேன் வாட்சன் வந்து பேசியிருக்காரு. ஷேன் வாட்சன் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேவுக்கு வந்து ஓப்பன் வந்து பண்ணியிருக்காரு. ஐபிஎல்ல வந்து கோச்சாகவும் வந்து இருந்திருக்காரு. அந்த வகையில் வந்து நடக்க போகிற ஐபிஎல் தொடர் பற்றி வந்து அவர் வந்து பேசியிருக்காரு. அதில் வந்து எந்த டீம் வந்து கப்பு வாங்கும்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு வந்து இந்த முறை நான் வந்து கன்ஃபார்மாக சொல்லுவேன், சிஎஸ்கே தான் வந்து கப்பு வாங்குவோம் அப்படின்னு வாட்சன் வந்து பேசியிருக்காரு. அதற்கான காரணத்தை பற்றியும் வாட்சன் வந்து சொல்லியிருக்காரு. நான் வந்து சிஎஸ்கேல வந்து ஆடி இருக்கேன். ஸோ சிஎஸ்கேவுடைய கேம் பிளான்லாம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியும். சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஃபார்ம் அவுட்டில் இருக்க பிளேயரை வாங்கி அவருக்கு வந்து நல்ல ஒரு மோட்டிவேட் பண்ணி நல்ல ஒரு சான்ஸ் வந்து ஏற்படுத்தி கொடுத்து அவரே வந்து ஃபார்முக்கு வந்து கொண்டு வந்துருவாங்க. ஆனால் இந்த முறை சிஎஸ்கே டீமை பார்க்குறப்ப ஒரு பிளேயர் ஆடலை அப்படின்னா கூட அவருடைய இடத்துக்கு வந்து இன்னொரு நல்ல பிளேயர் வந்து இருக்கார். அதனால டீம் வந்து செம ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. அதே மாதிரி எப்போதுமே வந்து பவுலிங்கில் வந்து சிஎஸ்கே வந்து கொஞ்சம் சொதப்புவாங்க. இந்த முறை அதையும் வந்து தோனி வந்து சரி பண்ணிட்டார் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து பேட்டர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா 7வது 8வது பேட்டர் வரைக்கும் வந்து நல்லா ஆடுற மாதிரி பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. நல்ல ஆல்ரவுண்டர்ஸ் வந்து இருக்காங்க. நல்ல பவுலர்ஸையும் வந்து ஏலத்தில் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து சிஎஸ்கே தான் இந்த முறை வந்து கப்பு வாங்குவாங்க அப்படின்னு நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். RCB, மும்பை போன்ற டீம்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே கூட அவங்க வந்து ஃபைனல், செமிஃபைனல் இந்த மாதிரி வரும்பொழுது கொஞ்சம் சொதப்பலாக வந்து ஆடுவாங்க. அதுவும் வந்து ஒரு ஒரு பிளேயருக்கும் தோனி வந்து தனித்தனி திட்டம் வந்து வச்சிருப்பாரு. அதனால வந்து கப்பு சிஎஸ்கேக்கு தான் நான் வந்து நினைக்கிறேன் அப்படின்னு வாட்சன் வந்து பேசியிருக்காரு. நன்றி.